ஒரு நிமிஷம் கேளுங்க. பெண்ணை பற்றிய சில உளவியல் கருத்துக்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட், ஒரு பெண் வந்து எப்பயுமே உடனே ஒரு ஆணை எப்பயும் நம்பிடுறது இல்லை. ஆனால் நம்பிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த ஆணுக்காக அவங்க எதையுமே செய்ய தயங்க மாட்டாங்க. பெண் ரெண்டாவது பாயிண்ட், பெண் வந்து ரொம்ப கோபமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லி புரிய வைக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அன்பான அரவணைப்பே போதும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA space VIBES. மூணாவது பாயிண்ட், ரகசியத்தை கடைசி வரைக்கும் ஒரு பெண்ணால் காப்பாற்ற முடியும். நிறைய நேரங்களில் ஆண்கள் கூட அவங்களோட பிரச்சனைகளை யாராவது ஒரு பெண்ணை நாடி தான் அவங்க சொல்கிறாங்க இல்லையா? அவங்க எப்பவுமே அதை பாதுகாப்பாங்க, பிறருக்காக அதை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. நாலாவது பாயிண்ட், அவங்க அந்த குழந்தைங்கன்னு வந்த உடனே அப்படியே சுவிட்சு போட்ட மாதிரி குழந்தைங்களுக்காக தன் வாழ்க்கையை மாற்றிடுவாங்க. ஸோ சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் ரெண்டாம் பட்சமாக தான் அந்த தாய்மைங்கிறது தான் ஒரு பெண்ணுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சாவது பாயிண்ட், குடும்பம் எப்படியாவது மேலே வரணுங்கிறதுக்காக தன்னையே அழிச்சுக்கிட்டு அவங்க குடும்பத்துக்காக உழைக்கிறது பல இடங்கள்ல நாம் பார்க்குறோம், பல வீடுகளில் நாம் பார்க்குறோம். ஆறாவது, வேலைக்கே போனாலுமே வீட்டில் இருக்கிற குழந்தைகள், வயதானவர்கள், இவர்களுக்கு மருந்து சாப்பிட்டாங்களா, தேவையானது கிடைச்சதா அப்படிங்கிற அந்த உணர்வு பேக்ரவுண்டில் அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் அவங்க எப்பவுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமானது, அவங்க ஏதாவது ஒரு சுதந்திரமாக செய்யணும்னு முயற்சி செஞ்சாங்கன்னா அதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு உறுதுணையாக நீங்கள் ஒரு ஆண்கள் அந்த சொசைட்டியில் இருக்கிறது. ஒரு பெண்ணோட வளர்ச்சி வீட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்குமே ரொம்ப நல்லது. பெண் கல்வியும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் வீட்டில் தாய், தங்கை, அக்கா, உங்கள் குழந்தைகள், பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களோட வளர்ச்சிக்கு உங்களால் ஆன சின்ன உதவி என்னவா இருந்தாலும் சரி அதை நீங்கள் செய்யுங்க. மனசளவில் எப்போவுமே சப்போர்ட்டிவாக இருங்க. Thank you so much. Bye bye.